சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் milk bread பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தேன் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டென்ஸ் milk ஊற்றி கூட சாப்பிட்லாம். இது குழந்தைகளுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு ப்ரெட்டும் கொஞ்சம் பால், தேன் இருந்ததுன்னா போதும். இதை வந்து யார் வேணாலும் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல மூணு milk bread எடுத்துகிட்டு பட்டர் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். பட்டர் அன்சால்டட் பட்டராக இருக்கணும். சால்டட் பட்டராக இருந்தால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுட்டு இதே மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டு பக்க சைடுமே நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும் அந்த ப்ரெட்டு. இதுக்கப்புறமா பால், காய்ச்சி ஆற வச்ச பால், ஸ்லிம் milk எது வேணாலும் நீங்கள் ஊற்றலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட வந்து பால் இல்லைன்னா தேங்காய் பால் அதை வந்து ஊற்றி பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு திரும்ப கொஞ்சம் பால் ஊற்றணும். இப்படி வந்து நல்லா சுண்டி வந்துடும். இதுலேயே அந்த வந்து ப்ரெட் வந்து நல்லா வெந்துடும். அப்படிங்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ரொம்ப நேரம் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பால் சுண்டிடும். ஃபைனலாக தேனை வந்து நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து நம்ம குக் பண்ணக்கூடாது. ஓரத்தை எல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஃபைனலாக இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படிங்கும் போது தேங்காய் பால், அதுவுமே இல்லைன்னா நீங்கள் ஆல்மண்ட் milk யூஸ்